திண்டிவனம் அருகே டாஸ்மாக் கடையின் சட்டரை உடைத்து மூன்று லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் மதிப்புள்ள மதுபானம் திருட்டு. திண்டிவனம் அடுத்த ஈச்சேரி கிராமத்தில் அரசு மதுபான கடை ஒன்று இயங்கி வருகின்றது. இந்த மதுபான கடையில் வழக்கம்போல் நேற்று இரவு கடை பணியாளர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் பணிகளை முடித்துவிட்டு கடையை பூட்டி வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை வழக்கம்போல் கிருஷ்ணமூர்த்தி கடையை திறப்பதற்காக வந்து பார்த்தபோது கடையின் சட்டர் உடைக்கப்பட்டிருப்பதை பார்த்தார். பின்பு உள்ளே சென்று பார்த்தபொழுது மதுபானங்கள் திருடப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த கடை ஊழியர் கிருஷ்ணமூர்த்தி டாஸ்மாக் அதிகாரிகளின் ஆலோசனையோடு ஒழக்கூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தார். காவல் நிலையத்திற்கு கொடுக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து கடையை நேரில் ஆய்வு செய்ததோடு கடையில் சுமார் ஐம்பது மதுபான பெட்டிகள் திருடப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதன் மதிப்பு சுமார் மூன்று லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் என தெரிய வருகின்றது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மேலும் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த அரசு மதுபான கடையில் இரண்டாவது முறையாக மதுபானங்கள் திருடப்பட்டுள்ள இந்த சம்பவம் காவல்துறையினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அப்ப திரும்ப வந்து சொல்லுவாங்க பூபாலா விக்ரான்லேருந்து போகிறான்.
ஆ, அவன் வர சொல்லு. நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணி.
அங்கேயே கீழே வைக்காத, வண்டியில வை. லூசா இதெல்லாம் கலாச்சிரு.
ம் சரிங்க சார், ஓகே. வண்டி டாடா ஏஸ் வண்டி டயர் இதெல்லாம் மழை பெஞ்சிருக்கு சார். கரெக்டாக டயர் இதெல்லாம் கரெக்டாக தெரியுது சார். ஆமாம் சார், வண்டி வந்து நின்னது கரெக்டாக இது பண்ணது நம்மளுக்கு எல்லாமே.